அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவுல இன்றைய தினத்தினுடைய aswesuma தொடர்பான சில செய்திகளை தான் உங்களுக்காக நான் கொண்டு வந்து சேர்க்க போறேன். மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த aswesuma தொடர்பான இப்போ செய்திகள் வந்து வெளியாயிருக்குது. அந்த வகையில வந்து இந்த செப்டம்பர் மாதத்திற்கான கொடுப்பனவுகள் வந்து வங்கியில வரவிடப்பட்டிருக்கிறதாக சொல்லி நேற்றைய தினம் ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்துச்சு. அதே மாதிரி இந்த செய்திகளை தவிர்த்து நம்ம பார்க்கக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து எப்போ கொடுக்கக்கூடியதாக இருக்கும், அதே மாதிரி இரண்டாம் கட்டத்துல வந்து விண்ணப்பங்கள் வந்து மேன்முறையீடு செய்தவர்கள், அதே மாதிரி விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டவர்கள், அது மாத்திரம் இல்லாம ஆட்சேபனை செய்தவர்களுக்கான செயற்பாடுகள் வந்து எந்த அளவுல இருக்குது, இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து எப்போ கிடைக்கும் இப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான கேள்விகளுக்கு தகவலை வழங்கக்கூடிய வகையில தான் இன்னைக்கு இந்த காணொலி வந்து அமைய போகுது. எனவே நீங்க செய்ய வேண்டியது என்னுடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. அப்ப நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையில இப்போ பரவலாக பேசப்படுகின்ற பார்க்கப்படுகின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது வந்து இந்த aswesuma தொடர்பான செய்திகள். அந்த வகையில வந்து முதலாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான செப்டம்பர் மாதத்திற்கான கொடுப்பனவுகள் வந்து நேற்றைய தினம் வங்கிகள்ல வரவிடப்பட்டிருக்கிறதாக சொல்லி ஒரு செய்தி ஒண்ணு வெளியாகி இருந்துச்சு. அந்த வகையில இந்த செப்டம்பர் மாதத்திற்கான கொடுப்பனவுகள் வந்து இப்போ வங்கிகள்ல முதலாம் கட்ட கொடுப்பனவுகளுக்கு வரவிடப்பட்டிருக்கிற நிலையில இந்த கொடுப்பனவுகள் வந்து நாளைய தினம் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து வங்கிகள்ல உங்களால பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குன்னு சொல்லி ஒரு செய்தி ஒண்ணு வெளியாயிருக்குது. நாளைய தினம் பன்னிரெண்டாம் தேதி கொடுப்பனவுகளை நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிற அதே சந்தர்ப்பத்துல நாளைய நாளைய தினத்திற்கான மறுதினம் இரண்டு நாட்களும் விடுமுறை அப்படிங்கிறனால அடுத்து வரப்போகின்ற திங்கட்கிழமையிலிருந்து நீங்க வழமை போலவே வந்து இந்த aswesuma கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி ஒரு செய்தி ஒண்ணு வெளியாயிருக்குது. எனவே நீங்க எப்போதான் இந்த கொடுப்பனவுகளை வந்து சரியான முறையில பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி ஒரு தகவல் வெளியாகிற சந்தர்ப்பத்துல அதை உங்களுக்காக நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். இந்த செய்தி இப்படி இருக்கிற நிலையில பல இடங்கள்லையும் என்ன நேரடியாக பார்க்கக்கூடியவர்களும் சரி, அல்லது நேரடியாக என்னுடைய டிக்டாக் தளத்திலையும் அதே போன்று யூடியூப் தளத்திலையும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி வந்து இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து எப்போதான் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி பலருமே வந்து பல்வேறு விதமான கேள்விகள் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. உங்க எல்லாத்துக்குமே நான் ஆரம்பத்தில இருந்து சொல்லிட்டு இருக்கிற ஒரு மிக முக்கியமான விடயம், முதலாம் கட்டம் மாறி இல்ல, இந்த இரண்டாம் கட்டம் வந்து ரொம்பவுமே வந்து மிக நுணுக்கமாக வந்து தங்களுடைய செயற்பாடுகளை வந்து இருந்த அரசாங்கத்தினுடைய தலையீட்டுல வந்து aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினுடைய அதிகாரிகள் வந்து மேற்கொண்டு வருகிறாங்க அப்படின்னு நான் ஆரம்பத்துல வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். இப்படி இருக்கிற நிலையில தான் இந்த இரண்டாம் கட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வெளியாகினதுக்கு பிறகு இப்போ இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான வங்கி கணக்கு திறப்பதற்கான செயற்பாடுகள் வந்து இப்போ விறுவிறுப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. இப்படி இருக்கிற நிலையில இந்த இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டவர்கள்ல சிலருடைய பெயர்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருந்துச்சா, இல்ல வந்து பலருமே வந்து மேன்முறையீடு செய்திருக்கீங்க, அதே மாதிரி உங்க மேல சிலர் ஆட்சேபனை செய்திருக்கலாம், நீங்க யாரும் மேலேயாவது ஆட்சேபனை செய்திருக்கலாம். இப்படி இருக்கிற நிலையில இவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து சற்று இடைநிறுத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது.
அப்படி இருக்கிற நிலையில இந்த எந்த ஒரு பிரச்சனையுமே இரண்டாம் கட்டத்துல இல்லாம நாங்க வந்து சுமூகமான நிலையில இருக்கிறோம். நாங்க வந்து யாரு மேலையுமே ஆட்சேபனை செய்யல, எங்க மேல யாருமே ஆட்சேபனை செய்யல, மேன்முறையீடும் செய்யல இப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வந்து உங்களுடைய பிரதேச செயலகத்தினூடாக aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினரால் வந்து இப்போ வங்கி கணக்கு திறப்பதற்கான கடிதங்கள் வந்து இப்போ கொடுக்கப்பட்டு இருக்குது. இப்போ கொடுக்கப்பட்ட இந்த வங்கி கடிதங்களை கொண்டு போயிட்டு அரச வங்கிகள்ல நீங்க வந்து வங்கி கணக்கு திறக்கிற செயற்பாடு நிறைவு பெற்றதுக்கு பிறகு உங்களுக்கான கொடுப்பனவுகளை வந்து எதிர்வரும் மாதங்கள்ல கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இது தொடர்பான உத்தியோகபூர்வமான தகவல்கள் இதுவரைக்கும் வெளியாகாத நிலையில அது வெளிவர சந்தர்ப்பத்துல உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். அதே மாதிரி இந்த இரண்டாம் கட்டத்துல மேன்முறையீடு செய்தவர்களாக இருக்கட்டும், ஆட்சேபனை செய்தவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி மனக்குறைவு விண்ணப்பங்களை சமர்ப்பிச்ச முதலாம் கட்ட ஆஹ் கொடுப்பனவாளர்களாக இருக்கட்டும், இவர்களுக்காக ஒட்டுமொத்த செயற்பாடா வந்து என்ன நடக்க போகுதுன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருந்தா இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவை கொடுப்பதற்கு முன்பதாகவே வந்து முதலாம் கட்டத்துல ஆஹ் மனக்குறைவு விண்ணப்பங்களை சமர்ப்பிச்சவர்களுக்கும் இரண்டாம் கட்டத்துல மேன்முறையீடு செய்தவர்கள், ஆட்சேபனை செய்தவர்களுடைய செயற்பாடுகளை வந்து முழுமையாக வந்து மீளாய்வு செயற்பாடுகளை ஆரம்பிச்சு இந்த இரண்டாம் கட்டத்தோட சேர்த்து கொடுப்பனவுகளை கொடுக்கறதுக்கு வந்து aswesuma நலன்புரி நன்மைகள் சபை வந்து இப்போ தயாராகி வருவதாக சொல்லி ஒரு செய்தி ஒண்ணு வெளியாயிருக்குது. எது எப்படியாக இருந்தாலும் இந்த aswesuma கொடுப்பனவுகள் உரிய முறையில சரியான நம்ம முறையில சரியானவர்களுக்கு போயிட்டு சேரணும் அப்படிங்கிறதுல வந்து இப்போ aswesuma நலன்புரி நன்மை சபையினர் வந்து மிக தீவிரமாக வந்து செயற்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லித்தான் ஆக வேணும். எனவே இப்போ கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தகவலாக இருக்கிறது வந்து செப்டம்பர் மாதத்திற்கான முதலாம் கட்ட கொடுப்பனவாளர்களுக்கு கொடுப்பனவுகள் வந்து வங்கியில வரவிடப்பட்டிருக்குது. இந்த கொடுப்பனவுகளை நாளை தினத்திலிருந்து நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி ஒரு தகவல் ஒண்ணு வெளியாயிருக்குது. எனவே இந்த செய்திகளை தான் இன்னைக்கு உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைச்சிருந்தேன். இன்னும் ஒரு காணொலியில aswesuma கொடுப்பனவு தொடர்புடைய சில செய்திகள் வெளிவர சந்தர்ப்பத்துல உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு தயாராக இருக்கிறேன். அது மாத்திரம் இல்லாம இப்போ உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் அப்படிங்கிறது வந்து இப்போ விறுவிறுப்பாக ஒவ்வொரு நாளும் எப்படியான செயற்பாடுகள் நடக்கும், நடக்க போகுதுன்னு அப்படின்னு சொல்லி பலருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற நிலையில இலங்கையில் நடக்கக்கூடிய இப்படியான செய்திகளையும் உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே தொடர்ந்து என்னுடைய யூடியூப் சேனலோட நீங்க இணைந்திருங்க. இன்னும் சில முக்கியமான செய்திகள் வர சந்தர்ப்பத்துல உங்களுக்கு உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் அருண். நன்றி, வணக்கம்.